அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவராத, இந்திய அரசாங்கத்தின் மூலமாக வெளியாகக்கூடிய அனைத்து வேலைவாய்ப்புகளையும் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, ரீசண்டாக வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு தான் Indian Institute of Management, அதாவது IIM சொல்லக்கூடிய. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள அதிலிருந்து நான் ஃபேக்கல்ட்டி பொசிஷனுக்கான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இது முழுக்க முழுக்க பெர்மனன்ட் ஸ்டாஃப் தான். ரெண்டு விதமான வேலைவாய்ப்புகள் இருக்குது. கன்ஃபார்ம்டு வேலைவாய்ப்பும் இருக்குது, அப்புறம் நம்மளுடைய கன்ஃபார்ம் அல்லாத வேலைவாய்ப்பு இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மேலே பார்க்கக்கூடிய இந்த AO, AAO, AA, JA, JA Hindi, இந்த ஃபஸ்ட்டு அஞ்சு விதமான போஸ்டிங்கும், அடுத்து ஃபினான்ஸ் அக்கௌண்ட்டில் financial advisor and chief accounts officer, அப்புறம் accountant grade 1, junior accountant இந்த வேக்கண்ட்டும், அப்புறம் லேர்னிங் ரிசோர்ஸ் சென்டரில் assistant librarian, senior library and information assistant, junior library and information assistant இந்த போஸ்ட்டும், அப்புறம் நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் அண்டு கம்யூனிகேஷன் டெக்னாலஜி கீழே வரக்கூடிய junior system engineer grade 2, junior technical assistant IT. So அதுக்கு பிறகு வரக்கூடிய எஸ்டேட் மெயின்டெனன்ஸ் அண்டு மேனேஜ்மெண்ட்டில் ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் கிரேடு 2, இந்த 14 பணியிடங்களும் பெர்மனண்ட் போஸ்ட்டுக்கான வேலைவாய்ப்பு. அடுத்து கீழே உள்ள அந்த மூணு போஸ்ட்டு பார்த்தீங்களா, manager Chennai campus, Hindi officer official language, junior programmer, இந்த மூணு போஸ்ட் தான் கான்ட்ராக்டு போஸ்ட்டு. ஸோ இதுக்கான இந்த அப்ளை பண்ணக்கூடிய ஆன்லைன் போர்ட்டல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் 12 வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கிறலாம். இதை அப்ளை பண்ணக்கூடிய லாகின் பார்த்தீங்கன்னா iimtrichy.ac.inல போயிட்டு கேரியர்ஸில் போயிட்டு நான் டீச்சிங்கில் போனீங்கன்னா இந்த இதை அப்ளை பண்ணிக்கிறலாம். இதுக்கு எவ்வளோ ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அன்ரிசர்வ்டு, அப்புறம் வந்து இடபிள்யூஎஸ்ஸு, ஓபிசியில் உள்ளவங்களுக்கு 500 ரூபாயும், எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு அவங்களாம் வந்து உமன்ஸுக்கும் ஃபீஸ் கிடையாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இது. நீங்கள் அப்ளை பண்ணும்போது அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய கிளைமை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. இதுக்கு என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன விதமான தகுதி அப்படிங்கிற டீட்டெயில்டு இதை வந்து எவ்வளவு ஏஜ் இருக்கணும், என்ன படிச்சிருக்கணும், என்ன தகுதி இருக்கணும், எந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும் அப்படின்னு அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க இந்த பிடிஎஃப்பில். இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஸோ உங்களுக்கு நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஐஐடி ஐஐஎம்லாம் எந்த லெவலில் இருக்கும்னு. ஸோ அதில் ஒரு போஸ்டிங் கிடைக்கும் போது நம்ம அது ரொம்ப ரொம்ப நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய அன்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா வேக்கன்சி வந்து பெர்மனண்ட்டு வேக்கன்சி. அதாவது நம்மளுடைய ஐஐஎம்ங்கிறது மத்திய அரசாங்கத்தின் கீழே உள்ள ஒரு இன்ஸ்டியூட்டு. ஸோ அதனால் நீங்கள் இதை அப்ளை பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு இது நமக்கு இது செட் ஆகாது, நமக்கு இது ஒத்து வராது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் இதனுடைய இப்போ லேட்டஸ்ட்டாக இருந்தக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு. நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை மட்டுமே நம்பினோம்னா நமக்கு அதிகமான காம்படிஷன் க்ரியேட் ஆகும். இன்னொன்று என்ன அப்படின்னா நம்மளுடைய இதுவும் ரொம்ப இதாக இருக்கும். என்ன அப்படின்னா அவங்க எப்போ கால்ஃபர் பண்ணி எப்போ அவங்க போஸ்டிங் போட்டு நம்ம இது பண்ணுறது. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்மளுடைய மத்திய அரசாங்கத்து இந்த மாதிரிலாம் வராது. ஒரு எக்ஸாம் ஆரம்பிப்பாங்க, ரிசல்ட்டு விடுவாங்க, போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என்ன அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு தேவையில்லை அப்படின்னு விட்டுற வேணாம். ஸோ அனைத்து படிப்புகளுக்கும் தேவையான வேலைவாய்ப்பு இதில் இருக்குது ஐஐஎம்மில். ஸோ அப்ளை பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.